பாடம் ஆறு, page number eighty five, problem number six point four. இரண்டு கிலோகிராம் நிறை. ஸோ நிறை அதோடைய குறியீடுனா எம். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு டேட்டா என்ன கிடைக்குதுனாக்கா எம் கிடைக்குது. எம் ஈக்குவல் டூ கிலோகிராம். ஒரு கதிரியக்க பொருளானது அணுக்கரு இணைவின் போது வெளியாகும் மொத்த ஆற்றல். ஸோ மொத்த ஆற்றல் அதோடைய குறியீடு வந்து இ. ஸோ இது வந்து கணக்கிட சொல்கிறாங்க. So E equal to question. But M E இதை வச்சுக்கிட்டு நம்ம சம் போட முடியாது. நமக்கு இன்னொரு டேட்டா வேணும். ஏன்னா ஃபார்முலா வந்து E equal to M C square. அந்த ஃபார்முலா நம்ம எடுக்கிறோம்னாக்கா சியோட மதிப்பு இங்கே இல்லை. கொஷின் பேப்பரில் சியோட மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. காரணம் அது வந்து ஒரு மாறிலி, அதாவது ஸ்பீட் ஆஃப் லைட், அதோடைய வேல்யூ வந்து நம்ம மனப்பாடமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். Three into ten to the power of meter per second. So இந்த மதிப்பை நம்ம இங்கே எடுத்து போட்டு சம் முடிச்சிடலாம். தேர்ஃபோர் இ ஈக்குவல் டு எம்ன்ற இடத்துல டூ கேஜி, கேஜின்றது எஸ்ஐ யூனிட் தான், அப்படியே போட்டுக்க வேண்டியது தான். ரெண்டு பெருக்கல் சியோட மதிப்பு இது மொத்தத்தை அப்படியே எழுதிக்கிங்க. மூணு பெருக்கல் பத்தின் அடுக்கு எட்டு. இங்கே ஸ்கொயர் வந்துடுறதுனால இது மொத்த மதிப்பையும் ஸ்கொயர் பண்ணிக்கிங்க. ஸோ அடுத்த ஸ்டெப்பில் ரெண்டு பெருக்கல் மூணை வந்து ஸ்கொயர் பண்ணிங்கனாக்கா நைன் கிடைக்கும். Ten to the power of எயிட்டை square பண்ணிங்கனாக்கா into ten, இந்த எட்டையும் ரெண்டையும் அப்படியே மல்டிப்ளை பண்ணிவிடுங்க, ஏழு எட்டு பதினாறு. ஸோ அடுத்த ஸ்டெப்பில் ஒம்பது ரெண்டையும் பெருக்கினீங்கனாக்கா பதினெட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினாறு ஜூல். இதுதான் ஆன்சர். பட் உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் இது எப்படி கொடுத்துருப்பாங்கனாக்கா ஒன் பாயிண்டில் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு என்னென்னு பேருனாக்கா சயின்டிஃபிக் நோட்டேஷன் சொல்லுவாங்க அதுக்கு பேர். ஸோ இந்த சயின்டிஃபிக் நோட்டேஷனில் இங்கே இருக்கிற நம்பர் எயிட்டீன் இருக்குது இல்லையா, அந்த எயிட்டீனை எப்படி எழுதலாம்னாக்கா one point eight into ten to the power one இல்லைனா டென் அப்படின்னு எழுதிக்கலாம். So ten to the power ஒன்னு வச்சுக்கலாமே. அதாவது ஒன் பாயிண்ட் எயிட்டை டென்னால் மல்டிப்ளை பண்ணால் எயிட்டீன் வரும். ஸோ இந்த மாதிரி எழுதுறதுக்கு பேர் தான் சயின்டிஃபிக் நோட்டேஷன். ஸோ அந்த மாதிரி இந்த பதினெட்டை நம்ம இந்த மாதிரி எழுதிக்க போகிறோம். So one point eight into ten to the power of one into ten to the power of ஏற்கனவே இங்கே என்ன இருக்குது, சிக்ஸ்டீன் இருக்குது, அதையும் எழுதிக்கிங்க. வழக்கம் போல் பேசஸ் ஆர் சேம், இங்கேயும் பத்து இங்கேயும் பத்துனாக்கா பவர் should be added. அப்போ பதினாறு ப்ளஸ் ஒன்று என்ன ஆகிடும், பதினேழு ஆகிடும். அப்போ the answer is one point eight into ten to the power of seventeen joule. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர்.